மிக மிக குறைவான விலையிலைங்க ஒரு நாலு ஏக்கரா முப்பது சென்ட் உள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குண்டடத்துலேருந்துங்க ஒரு பதினோரு கிலோமீட்டர்லையும், தாராபுரத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர்லையும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உப்பார் டேம்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆகிடலாங்க. தார் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதைங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு டு நானூறு மீட்டர் தூரத்துக்கு வந்து பஞ்சாயத்து மண் பாதை வழியே வரணுங்க. பஞ்சாயத்து மண் பாதையிலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு வந்துங்க பதினாறு அடி வழித்தடங்க. ஒரு நூற்றம்பது அடி நீளத்துக்கு வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழவோட்டில் வந்து ஜலமூலையிலேயே வந்து பதினாறு அடி வழித்தடம் வந்துருங்க. மேகோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயு மூலையில் வந்து உங்களுக்கு பி ஏ பி வாய்க்கால் தடம் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பி ஏ பி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பாசி பயிர் விதைச்சு விட்ருக்குறாங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. கிணறு வெட்டினாலும் போர் போட்டாலும் நல்லா தண்ணியாக இந்த ஏரியா இல்லைங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயு மூலையில் மட்டும் உங்களுக்கு டவர் லைன் கம்பி கிராஸ் ஆகுங்க. கம்பம் வந்து நம்ம பூமிக்குள்ளே வராதுங்க. லைன் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயு மூலையில் கிராஸ் ஆகுங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்துருங்க. குபேர மூலை இழுத்து வந்துருங்க. ஜல தடம் பார்த்தீங்கன்னா ஜல மூலைக்கே வந்துருங்க. பஞ்சாயத்து மண் பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது டு நாற்பது அடி அகலம் வருங்க. தார் ரோட்லேருந்து பூமிக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு டு நானூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க.